ஏம்ல எப்ப பார்த்தா தனியாவே கிடக்கா? உனக்குன்னு ஒரு வட்டத்தை போட்டு அதே உலகம்னு நினைச்சு வாழ்றது வாழ்க்கையில அது சரியில்லைல்லே. கூட்டம் கூட்டமா வாழ்றதுதான் மனுஷ பயலோட இயல்பு. அப்படி இருக்கப்பத்தான் பொதுநலம் இருக்கும், நிம்மதியான சூழ்நிலையும் உருவாகும். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் எந்த கெடுதியும் இல்லாம உதவிகரமா இருந்துட்டு போக முடியும். அதுதான் கூட்டமா வாழ்றதுக்கான அடிப்படையே. தனிமரம் என்னைக்குமே தோப்பாகாதுல. எனக்கான தேவையை நான் பார்த்துக்குவேன், அதுக்கான எல்லா சோர்ஸையும் நான் உருவாக்கிக்குவேன் அப்படின்னு நீ சொன்னீன்னா எல்லாரும் எல்லா இடத்துல இருந்தும் ஒன்று ஒதுக்கி வச்சிருவாங்க. கொஞ்சம் இறங்கி வாட, அவங்க என்ன தான் சொல்றாவோன்னு காது கொடுத்து கேளு. அப்பத்தான் ஒரு நல்ல கம்யூனிகேஷன் உருவாகும். உலக நடைமுறையோட ஒத்து போகிறது தான் சரியான வாழ்க்கை அப்படின்னு ஆத்திச்சூடியில் சொல்றாவோ, ஒப்புரவு ஒழுகுன்னு. சிம்பிளாக சொல்லணும்னா நீரோட மாதிரி சரியான பாதையில சரியான மக்களோட போய்கிட்டே இருக்கும். இல்லை ஊரு கூடி இழுத்தா தான்ல தேர் இழுக்க முடியும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு தமிழ் மயத்தோடு இணைந்து.